வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 15. எல்லை இளங்கிளியே இன்னம் ஊரங்குதியோ சில்ல நின்றழையேன் மின்னங்கை நங்கை மேற்போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டைகள் வாய் அரிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக வல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரே போந்ததோர் போதென்னிக்கொள் வல்லானை கொன்றானே மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடிலோரியம் பாவாய்.
இதன் பிறகு பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்களெல்லாம் கண்ணனின் வெற்றி செயல்களை வேறுபெற சொல்ல தலைப்படுகிறார்கள். குவலாய பீடம் என்று அழைக்கப்பட்ட வலிய யானை கம்சனால் கண்ணனை கொல்ல ஏவப்பட்டது. அந்த யானையை ஒழித்து கொன்றான் கண்ணன். மேலும் பகைவர்கள் எவர் வந்தபோதிலும் அவர்களை எதிர்கொண்டு அழிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த கண்ணன் மாயம்பல நிகழ்த்தும் மாயன் அவன். எனவே அவனை பாடி பரவசப்படுவோம் என்று அங்குழைந்த அன்பால் உருகி நின்றார்களாம் திருவாய்ப்பாடி பெண்கள். சுப அஸ்து.